Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரெண்டு விதமான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு சட்னி பார்த்தீங்கன்னா சட்டுன்னு செஞ்சிடலாம், அதனால் அதுக்கு சட்டுன்னு ஒரு சட்னி அப்படின்னே பேர் வச்சாச்சு. அடுத்ததாக ரெண்டாவது ஒரு சட்னி வச்சுருக்கிறோம். அந்த சட்னியை பார்த்துட்டு நீங்கள் தான் அதுக்கு பேர் வைக்கணும். ஏன்னா அந்த சட்னி அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் நடுவில் ஒரு சட்னியாக வந்திருக்கு. இந்த ரெண்டு விதமான சட்னி பார்த்தீங்கன்னா தோசைக்கு அவ்வளவு அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த ரெண்டு சட்னியை செஞ்சு வச்சுட்டு தோசைக்கு எக்ஸஸாக மாவை வச்சுக்கிட்டு ஆரம்பிங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே எப்பவும் சாப்பிட்ற தோசையை விட எக்ஸஸாக ரெண்டு மூணு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து சட்னி செய்ய ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen ல வந்து சட்டுன்னு சட்னி, அதாவது ஒரு அவசரத்துக்கு டக்குன்னு, அதாவது அப்படி அப்படியே எல்லாத்தையும் தூக்கி போட்டு சட்டுன்னு ஒரே அரை அரைச்சி அப்படியே தாளி போட்டு ஜம்முன்னு ஒரு சட்னி நல்லா அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும். அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த சட்டுன்னு சட்னிக்கு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு பொரிகடலை, உடச்ச கடலை, அதை இதில் சேர்த்துடலாம் அப்படியேவும். அதோடு சேர்த்து ஒரு சின்னதாக நாலு பல்லு பூண்டு, மூணே மூணு மிளகா, பச்சை மிளகா, சின்னதாக இஞ்சி துண்டு இந்த அளவுக்கு அதையும் நல்லா சீவிட்டு கழுவிட்டு சேர்த்தாச்சு. புளி கொஞ்சமாக இந்த அளவுக்கு. எதுக்கு புளி சேர்க்குறோன்னா நம்ம இதில் வந்து மல்லி சேர்க்க போகிறோம். அந்த மல்லி சேர்க்கறதுனால கொஞ்சம் புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு கொத்து மல்லி இலை நல்லா கழுவிட்டு வெட்டி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து மட்டும் உருவி உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நமக்கு சட்னிக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இதோடு சேர்த்து சட்னிக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம அதை நல்லா அரைச்சிக்கணும். நான் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். நம்ம அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து சட்னி தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் நம்ம கடலெண்ணெய் சேர்த்துருக்கோம். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கிள்ளி உள்ளே சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூனு சீரகம். அவ்வளோதான், நம்ம தாளிப்பு தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு தாளிச்சிட்டு நம்ம இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து சட்னியை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா அருமையாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். நம்ம அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். தண்ணி வந்து நம்ம தேவைத்தக்கன சேர்த்துக்கலாம். அதாவது கொஞ்சம் கெட்டியாக சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாம், இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நல்லா தொட்டு சாப்பிட்டோம்னா நல்லா அருமையாக இருக்கும். தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த தாளிப்பை எல்லாம் அப்படியே கொட்டிடலாம்.
இப்போ வந்து நம்ம ரெண்டாவது சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதில் நூறு கிராமு சின்ன வெங்காயத்தை நல்லா வெட்டி உரித்து முண்டக்க முண்டக்க வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படினாலும் வெட்டிக்கலாம். வெட்டி இப்போ அதில் சேர்த்தாச்சு. அந்த எண்ணெயிலே வதங்கட்டும்.
வெட்ட தெரியாதவங்களும் வெட்டிக்கலாமா?
ஆமாம், எப்படினாலும் வெட்டிக்கலாம். நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம்.
நீங்களே வெட்ட தெரியாத மாதிரி தான் வெட்டியிருக்கீங்க.
இல்லை, அது நம்ம வந்து கத்திட்டு அப்படியே கீறி கீறி வச்சுருக்கோம். அது இந்த எண்ணெயில் வதங்கும் போது அதுவாக ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சிடும். அதனால் ரொம்பையும் நுணுக்கியெல்லாம் போட வேண்டாம் இந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம சட்னி தான் அரைக்க போகிறோம். பூண்டு இதோட ஒரு எட்டு பல்லு பூண்டு, சின்ன சின்ன பல்லாக இருக்குது, எட்டு பல்லு பூண்டு அதோட சேர்த்துடலாம். அதோட சேர்த்து இந்த அளவுக்கு சின்னதாக இஞ்சி துண்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எப்படி இருக்குது? அப்புறம் உடஞ்சிருச்சா?
ம் உடையுது உடையுது, இப்பதான் உடையுது.
ஆ, உடையுதா? ஆ,
நீங்க குத்தி விட்டா வெங்காயம் உடைய தானே செய்யும்.
அப்புறம் என்ன பண்ணுறது, அது ஏற்கனவே வெட்டியாச்சு. நம்ம அதுலேயும் நல்லா குத்தி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இதாவது இது வந்து ஒரு அந்த சட்னியும் இல்லாமல் இந்த சட்னியும் இல்லாமல் ஒரு கலந்த கலவை.
அதாவது எங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கிறேன்னு தெரியாம ஒரு சட்னியா
இல்லை, இப்போ நம்ம வந்து எங்கே ஆரம்பிக்கிறோம் எங்கே முடிக்கிறோம் இல்லை, எங்கே சுவையாக கொடுக்குறோன்றதான் முக்கியம். இப்போ நம்ம வந்து ஆறு வத்தல், நம்ம மிளகா காஞ்ச மிளகா வத்தல், அதையும் நம்ம இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். காம்பை நீக்கிட்டு அதையும் சேர்த்து இதோட வதக்கி விட்ருங்க. நான் அடுப்பு வந்து மீடியமாக தான் வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பாதி அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி நல்லா வெட்டி வச்சுருக்கேன், நல்லா பழுத்த தக்காளி, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரியதாக இருந்ததுனால ரெண்டு தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் மல்லித்தழை சின்னதாக ரெண்டு கொத்து மல்லித்தழை எடுத்து அந்த மாதிரி லேசாக பிச்சு உள்ளே சேர்த்துக்குவோம். சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதாவது
உங்களை சீரக பிரியர்னு சொல்கிறது சரியாக தான் இருக்குது.
அதாவது சீரக பிரியர்னா அந்த சீரகம்ன்றது வந்து நமக்கு வந்து அகம், அகத்துக்குள்ளே எல்லாத்தையுமே சுத்தப்படுத்துமா இல்லையா?
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க உங்களுக்கு சீரக பிரியர்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா டிஷ்லேயுமே நீங்கள் சீரகம் சேர்த்துடுறீங்க.
ஆஹா, அது நம்ம இன்னும் செய்யலாம், இன்னும் கருஞ்சீரகம் கூட போடலாம், அருமையாக இருக்கும். ஆமாம், அது நீ வரும்போது அந்த கருஞ்சீரகம் அந்த மாதிரி இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம நீ Tea Kadai Kitchen வழியாக நிறைய அடுத்து சொல்ல போகிறோம்.
சொல்லி கொடுத்துருவோம்.
ஆமாம், இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே கா கப்பு பொரிகடலை, நம்ம வந்து பொரிகடலைனே சொல்லி பழகிருச்சு, உடச்ச கடலை அப்படி சொல்லுவாங்க. அது ஒரு கா கப்பு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பொரிகடலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை இதில் சேர்த்துருவோம். அது கடைசியாக நிலக்கடலை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு சின்னதாக கொஞ்சம் புளி, அதாவது கிட்டத்தட்ட இந்த அளவு தான், இந்த ரெண்டு துணுக்கு தான், இந்த துணுக்கை இதில் சேர்த்துக்குவோம். அதாவது எதுக்கு இந்த புளியை சேர்க்குறோம்னா, அந்த நிலக்கடலை பருப்பு நம்ம சேர்த்துட்டாலே அந்த புளி சேர்த்தா தான் அந்த ஒரு டேஸ்ட் நல்லா கிடைக்கும் அளவுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு அந்த இருக்கிற சூட்லேயும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். சிம்மிலேயும் மீடியம்லேயே வச்சு நம்ம பக்குவமாக இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா அருமையாக வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா சட்னி அரைச்சிக்கலாம். நல்லா நமக்கு ஆறிடுச்சு. ஆறினதை நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரில் மாற்றிக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குவோம். அப்புறம் தேவைன்னா கூட நம்ம தண்ணி கலக்கும் போது டேஸ்ட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு கா கா டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதில் இப்போ நம்ம சட்னியோட சேர்த்து ஒரு சின்ன தாளிப்பு தாளிப்பு போட்டு நம்ம அதிலேயும் கொட்டிடலாம். அருமையான தாளிப்பு போட்டு அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen வந்து நல்ல ஒரு சட்டுன்னு ஒரு சட்னி. இந்த ரெண்டாவது சட்னி வந்து நல்லா கொஞ்சம் தனியாக கரைச்சிட்டு இட்லியில் அப்படி மேட்டாக்கில் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம இன்றைக்கி தோசை தான் வச்சுருக்கோம். இட்லியில் அப்படி இட்லியில் நீங்கள் ரோட்டு கடையிலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி கரைச்சி வச்சுருப்பாங்க. அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். தோசையை புட்டு இதில் தொட்டு அதில் தொட்டு நீங்கள் நீங்கள் விரும்பின சுவை வரணும் அப்படின்னு நம்ம சொன்ன Tea Kadai Kitchen மெத்தடில் இந்த ரெண்டு சட்னியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்கும். உங்களுக்கும் சுவை அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.